பாரத் முன்னணி வடசென்னை மாவட்டம் சார்பில் ஸ்ரீ விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலம் வடசென்னை மாவட்ட செயலாளர் ரஜினி பாபு தலைமையில் மாநில அமைப்பு செயலாளர் MSR Gandhi, மாநில துணைத் தலைவர் வெஸ்டர்ன் மணி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பாரத் முன்னணியின் நிறுவன தலைவர் KS Sivaji, Shiv Sena மாநில இளைஞரணி தலைவர் வேணுகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலத்தை காவி கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் நிகழ்வில் முஸ்லிம் ராஷ்டிரிய மஞ்ச் மாநில பொதுச் செயலாளர் முகமது பெரோஸ்கான் கலந்து கொண்டு ஊர்வலத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கினார். இந்த ஊர்வலமானது தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் மேம்பாலத்திலிருந்து துவங்கி திருவொற்றியூர் நெடுஞ்சாலை வழியாக காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் நிறைவடைந்தது. இந்த ஊர்வலத்தில் சுமார் 13 சிறிய மற்றும் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகளை ராட்சத கிரேன் மூலம் கடலில் கரைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியின் திருவொற்றியூர் தொகுதி தலைவர் நீலகண்ட குமரன், ராயபுரம் தொகுதி அமைப்பாளர் கல் மண்டபம் அனு, ராயபுரம் தொகுதி தலைவர் கண்ணன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள், இளைஞர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.